இது மேஷ ராசிக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. அவரது சொந்த ஜாதகத்தில் எப்படி கிரகம் இருக்கிறதோ அதன்படி தான் அந்த ராசி செயல்படும். இது வெறும் பொதுவான விளக்க மட்டுமே. இந்த பொது விளக்கத்தை உங்கள் சொந்த ஜாதகத்தில் பொருத்தி பார்க்க வேண்டாம். ராசி முழு விளக்கம். ஆதிபதி செவ்வாய். தத்துவம் அகம். ராசியில் முதலாவது ராசி. இயல்பு ஆத்திரமான ஆற்றல் நிறைந்த தைரியம் மிகுந்த ராசி. ஒன்று. மேஷ ராசி உடையவர்களின் தன்மை. தைரியம் மிகுந்தவர்கள். சவால்களை நேராக சந்திப்பவர். பயம் குறைவு. தன்னம்பிக்கை கொண்டவர். செய்ய நினைத்தால் உடனே செயல்படும். நேர்மையானவர்கள். மறைமுகமாய் பேச மாட்டார்கள். என்ன நினைக்கிறார்களோ அதை நேரடியாகச் சொல்வார்கள். கோபம் சீக்கிரம் வரும். ஆனால் சீக்கிரம் மறந்து விடுவார்கள். ஆற்றல் நிறைந்தவர்கள். எப்போதுமே வேலை, முயற்சி, முன்னேற்றம். முதல் இடம் பிடிக்க ஆசை. லீடர்ஷிப், போட்டி, வெற்றி இவை இவைகளுக்கு சொந்தக்காரர். இரண்டு. மேஷ ராசியின் உடல் மற்றும் ஆரோக்கியம். உடலில் தலை, கண்கள், இரத்த அழுத்தம், சுறுசுறுப்பு, சில பல சிக்கல்கள், தலைவலி, இரத்த அழுத்த பிரச்சினை, கோபத்தால் மன அழுத்தம், சூடான உணவு, மசாலா அதிகம் எடுத்தால் பிரச்சினை. மூன்று. மேஷ ராசியினரின் தொழில். மேஷம் முன்னே செல்ல விரும்பும் ராசி. எனவே இந்த ராசிக்கு பொருத்தமான வேலைகள்: காவல்துறை, இராணுவம், ஸ்போர்ட்ஸ், ரன்னிங், இயந்திரத் தொழில், டாக்டர், சர்ஜன், பிசினஸ் மேனேஜ்மெண்ட், கட்டிடக் கட்டுமானம், தீயணைப்பு, என்ஜினியரிங், அரசியல், லீடர்ஷிப் ரோல் மிகப் பொருத்தம். நான்கு. மேஷ ராசியின் பண விஷயம். நல்ல பக்கம். பணம் சம்பாதிக்கும் திறன். தைரியமாக முதலீடு செய்வர். வேலை மாற்றத்தாலும் வளர்ச்சி. சூட்சுமம். பொறுமையின்மை காரணமாக இழப்புகள். அவசரம். கோபத்தில் தவறான முடிவுகள். ஐந்து. மேஷ ராசியின் காதல் மற்றும் திருமணம். காதலில் நேர்மை, உண்மை பேசுபவர். கவனிப்பு அதிகம். பொறாமை கூட அதிகம். திருமணத்தில் ஆற்றல் நிறைந்தவர்கள். பொறுமை குறைவால் தகராறு வந்தாலும் சரி செய்ய முடியும். சீக்கிரம் சமாதானம் செய்வர். பொருத்தமான ராசிகள்: சிம்மம், தனுசு, மிதுனம், கும்பம். ஆறு. மேஷ ராசி பெண்களின் தன்மை. தைரியம் மிகுந்தவர்கள். நேர்மையானவர்கள். ஒழுங்காக பேசுவார்கள். குடும்பத்தில் நல்ல தலைமை பொறுப்பிற்கும் சொந்தக்காரர். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகம். கோபம் இருக்கும், ஆனால் நல்ல மனம் கொண்டவர். ஏழு. மேஷ ராசி ஆண்களின் தன்மை. Leader mentality, quick decision maker, protectiveness அதிகம், ஒர்க் மைண்டட், உண்மையிலேயே சாதிப்பவர். சிறிது ஆணவம் இருக்கும். எட்டு. மேஷ ராசியின் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நாள் செவ்வாய், ஞாயிறு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, தங்க நிறம். அதிர்ஷ்ட கல்லு கோரல், செவ்வந்தி. ஒன்பது. மேஷ ராசிக்கு பொருத்தமான தெய்வம் முருகன், ஆஞ்சநேயர், கார்த்திகை தேவதை, சூரியன். மன வலிமை, தைரியம் அதிகரிக்கும். பத்து. மேஷ ராசியின் குணாதிசய சுருக்கம். குணம் தைரியம், எப்போதும் முன்னே செல்பவர். நேர்மையானவர், வெளிப்படையாக பேசுவார். ஆற்றல், உடல், மன சக்தி அதிகம்.
கோபம் உடனே வரும். தலைவர் பிறரை வழிநடத்தும் திறன். விரைவு நொடியிலேயே முடிவு. சுருக்கமாக மேஷ ராசி விடப்பெரிது வெற்றி பெற முதலில் ஓடத் தொடங்கும் ராசி இது மேஷம். தைரியம், நேர்மை, வெற்றி, தலைமையாண்மை, சுறுசுறுப்பு ஆகியவை இவர்களின் குணம்.